குஜராத் விமான விபத்து கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி ஆறு பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. அதை பார்க்குறப்பே வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நமக்கு பார்க்குறப்பே வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அந்த விமானத்துக்குள்ளே இருந்தவங்க அவங்களுடைய நிலைமையை வந்து நினச்சி பாருங்க. அது வெடித்து சிதறும் பொழுது ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், எப்படி பயந்துருப்பாங்க, தீயில கருகி எப்படி இறந்துருப்பாங்க, உடல் எப்படி சிதறி இருக்கும்னு நினச்சி பார்க்குறப்பயே கடவுளே, இது போன்று வந்து இனி என்றைக்குமே நடக்கக்கூடாது. உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் இதை வந்து ஒரு மிகப்பெரிய வார்னிங்காக எடுத்துக்கிட்டு என்ன தவறு வந்து நடந்தது அப்படின்றத பார்க்கணும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஃபியூலை வந்து அதிகமாக வந்து நிரப்பிட்டு போயிட்டாங்க, இருக்கைகள் வந்து சரியாக இல்லை, ஏற்கனவே இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாக இருக்குது, அது சரியில்லை, இது சரியில்லை, கீழே வந்து அந்த இறங்கக்கூடிய அந்த கால்கள் வந்து பழுதாயிடுச்சு அப்படின்னு நிறைய காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. எது எப்படியோ கரெக்டான ரீசனை வந்து கண்டறிந்து இது போன்ற ஒரு சம்பவம் உலகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு இரநூத்தி நாற்பத்தி ஆறு பேர் அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனநிலை எப்படி இருக்கும், நம்ம பார்க்குற நமக்கே வந்து இப்படி பதறுது, அவங்கெல்லாம் எப்படி பதறிட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த விமானம் வந்து வெடித்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல் மேலே விழுந்து அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஆறு பேர்கிட்ட மருத்துவ மாணவர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள், ஸோ அவங்களும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நீ போக போக தான் தெரியும் எத்தனை பேர் வந்து இந்த விமான விபத்தால் பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடவுளே, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் தான் ஒரு மிகப்பெரிய ஆறுதலை வந்து தர வேண்டும் அப்படின்றதான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. தவறுகளை கண்டிப்பாக திருத்தி கொள்ள வேண்டும். என்னென்ன தவறுகள் இருக்கிறதோ அதை இந்திய விமானத்துறை அது வேர்ல்டுக்கே வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா என்ன ரீசன்னால் இந்த விமான விபத்து வந்து நடந்தது அப்படின்றது வந்து அனைத்து உலக நாடுகளுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அப்போ தான் வந்து இது மாதிரியான சம்பவங்கள் வந்து இனி நடக்காமல் வந்து இருக்கும். ஸோ நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக இறந்தவர்களுக்கு மிகுந்த ஆழ்ந்த இரங்கல்களை வந்து தெரிவிச்சுக்கலாம்.